அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் விடுதலைக்கு முன்னாடி கல்வி வளர்ச்சி வந்து எப்படி இருந்தது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் சென்னை ஆளுநர் சர் தாமஸ் அவர்களுடைய ஆணையின்படி பொதுக்கல்வி வாரியம் வந்து தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தில் முதல் முறையாக சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து தொடங்கப்பட்டது. இதுதான் இந்தியாவிலேயே தொடங்கப்பட்ட முதல் மருத்துவக் கல்லூரி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் பொது கல்வித்துறை நிறுவப்பட்டு முதல் பொதுக்கல்வி இயக்குனர் டிபிஐ வந்து நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் சென்னை யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில் தொடங்கப்பட்ட ஸ்கூல் ஆஃப் சர்வே அப்படிங்கிற நிறுவனம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் கிண்டி அப்படிங்கிற பொறியியல் கல்லூரியாக வளர்ச்சி அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் வந்து தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பள்ளி இறுதி வகுப்பு மாநில அளவிலான பொதுத் தேர்வில் நடைமுறைக்கு வந்தது. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.